என் அன்பு பிள்ளையே, நீ யார் ஒருவரை அதிகமாக நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்கள் உன்னிடத்தில் இருக்கின்ற உண்மைகளையும் ரகசியங்களையும் வேறு ஒருவரிடம் பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். அவர்களிடம் நீ பேசுவதையே கொஞ்சம் குறைத்துக்கொள். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனைகளும் உன்னை நாடி வராமல் இருக்கும். என் பிள்ளையே, உன் மனவேதனையை என்னிடத்தில் மட்டும் சொல்லிவிட்டு அதனை அப்பொழுதே மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதனை விட்டுவிட்டு எல்லோரிடமும் உன் கவலைகளை சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த கவலைகள் இன்னும் பல மடங்காக உன்னிடத்தில் திரும்பவும் வந்து கொண்டே இருக்கும். நீ உன் உறவினர்களிடம் மிகவும் நம்பிக்கை வைத்துவிட்டு அவர்கள்தான் நமக்கெல்லாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உறவினர்களுக்கு நாம் உதவினால் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் நல்லவர்களாக தெரிவோம். நாம் சில இக்கட்டான தருணங்களில் அவர்களுக்கு உதவ முடியாமல் போய்விட்டால் அவர்கள் நாம் செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்துவிட்டு நம்மை பற்றி பிறரிடம் குறை சொல்ல தயாராகி விடுவார்கள். எனவே அவர்களிடத்தில் என்றும் கவனமோடு இரு என் செல்லமே. உன் சிந்தனைகளை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் சிந்தனைகள் உன்னை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்திக்க பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. ஏதாவது ஒரு செயலில் நீ தவறு செய்திருந்தால் அதனை ஏற்க தயங்காதே. அதுவே நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் உன் மீது யாரேனும் பழி சொன்னால் அதனை எதிர்க்கவும் தயங்காதே. நீ எதை கண்டு பயப்படுகிறாயோ அதனை துணிந்து எதிர்த்து நிற்க பழகிக்கொள். அதன் பின் தைரியம் உன்னிடம் பல மடங்காக அதிகரித்துவிடும். உன் மனதினை எப்போதும் பூந்தோட்டமாக நிரப்பிக்கொள். கவலைகளை குப்பைகளைப் போல மனதில் சேரவிடாமல் அகற்றிக் கொண்டே இரு. நாளுக்கு நாள் தியானம் என்னும் ஒளியினை கொண்டு உன் பயத்தினை விரட்டு. உனக்கு நான் எப்பொழுதும் பக்க பலமாக உன் கூடவே இருப்பேன். உனக்கு தேவையான வார்த்தைகளை உனக்கு தேவையான நேரத்தில் நான் கட்டாயம் உனக்கு தந்திடுவேன். நான் தரும் வார்த்தைகளை கேட்டு நீயும் செயல்படத் தொடங்கி விடுவாய். இதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி. இது நான் உனக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட வார்த்தைகள்தான். இதை நீ ஏற்காவிட்டாலும் இது நடந்தே தீரும். நீ ஒரு விஷயத்தில் மனக்காயமடைந்தால் அதனை என் மனம் ஒரு நாளும் ஏற்காது. உன்னை பற்றி உன்னை விட நான் தான் அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை உனக்கு சிறிது சிறிதாக நான் உன்னிடம் கொடுப்பேன். உனக்கு தேவையான சந்தோஷங்களை முழுவதுமாக கொடுத்துவிட்டால் அது உனக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. எனவே ஒவ்வொரு விஷயமும் நீ இரசிக்கும்படி உனக்கு தக்க தருணத்தில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னை வந்து சேரும். உன்னை தடுக்கிவிட பல கால்கள் இருந்தாலும் ஊன்றி எழ ஒரு கை போதும். அது உன் நம்பிக்கைதான் என் செல்லமே. கவலை என்பது பனித்துளியைப் போல். நேற்றைய கவலை இன்று இருக்காது, இன்றைய கவலை நாளை இருக்காது. இவற்றை நான் முற்றிலுமாக சரி செய்து காட்டுவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் உன்னுடைய தூய்மையான எண்ணங்களில் நான் கலந்திருக்கிறேன். எனவே நான் சொல்லும் வார்த்தைகளை உன் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்தி நீ என்னை வந்து சந்தித்துக் கொண்டே இரு. உன் வாழ்வில் பல புதிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீ யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறாய். ஆனால் உன்னோடு இருக்கும் பல உறவுகள் உன்னை காயப்படுத்தி மட்டுமே பார்க்கிறார்களே என்று குழம்பிக் கொண்டு இரவில் அழுது கொண்டே உறங்கச் செல்கிறாய். இப்படி செய்வது உன் மன நிம்மதியை கெடுத்துவிடும் என் பிள்ளையே.
நீ எதற்கும் கவலை கொள்ளாதே, அவற்றையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நீதான் போய் அதிகமாக உதவி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன்னுடைய மனநிலை அவர்களுக்கு சிறிதும் புரிவதில்லை. நீ இவற்றையெல்லாம் கவனிக்காமல் அவர்களுக்கு உதவி கொண்டே இருக்கிறாய். அதனால் நீயே உன் மனவேதனையையும் அதிகப்படுத்திக் கொள்கிறாய். நான் பிறருக்கு உதவ வேண்டாம் என்று சொல்லவில்லை என் பிள்ளையே. உன்னுடைய உதவிகள் மற்றவர்களுக்கு கிடைப்பது அவர்களுக்கும் புரிய வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். தாமரை தண்ணீரில் தான் வளர்கிறது. ஆனால் அது அந்த தண்ணீரால் நனைவதில்லை. அதை போலவே மனிதன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இதயம் இறைவனை சிந்தித்திருக்க கைகள் மட்டும் தன் வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும். உங்களின் ஆன்மா தெய்வத்தன்மை வாய்ந்தது. அதை ஜடப்பொருள்களின் கட்டுப்பாட்டுக்குள் செல்ல அனுமதிக்காதீர்கள். கடவுளின் கருணையால் தான் கட்டுகள் அவிழும். தூய்மை உள்ளவர்களுக்குத்தான் அந்த கருணை கிட்டும். என் கருணையை பெறுவதற்கு மன தூய்மை அவசியம் என் பிள்ளையே. ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டையோ அல்லது கொள்கையையோ நம்புவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது பக்தியாகாது. மெய்ப்பொருளை உணர வேண்டும். அந்த மெய்ப்பொருளை நம்பினால் மட்டும் போதாது. அதை உணர்ந்து தானே அதுவாக மாற வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி என் பிள்ளையே. பூரணத்துவம் பெற்ற மனிதன் என்ன ஆகிறான் என்று யோசித்துப்பார் என் பிள்ளையே. அவன் எல்லையற்ற பேரானந்தத்தில் திளைத்து மகிழ்ச்சியாக வாழ்கிறான். பேரின்பம் பெறுவதற்கு எதை அடைய வேண்டும் என்பதை உணர்ந்து அதை அடைந்து அவன் பேரானந்தத்தில் திளைக்கிறான். நீயும் பேரானந்தமான வாழ்க்கையை வாழ பக்தியில் உன்னை ஈடுபடுத்தி இறை சக்தியை உணர்ந்து அதனோடு கலந்திருப்பதுதான் ஒரே வழி. மற்றவர்களுக்கு ஒரு தீமை நடக்கிறது என்றால் அது அவர்களுக்கு விதிக்கப்பட்டது. அவர்களை கண்டு உனக்கும் அப்படித்தான் நடக்குமோ என்று மனம் கலங்கி நிற்காதே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என் செல்லமே. அவர்களுக்கான தீமையை அவர்கள் ஏற்கனவே விதைத்து விட்டார்கள். அது இன்று முளைத்து அவர்களிடம் வந்து சேர்கிறது. நீ நன்மையைத்தானே விதைக்கிறாய், நம்மை மட்டும்தானே உன்னிடம் வரும். அதை விட்டுவிட்டு ஏன் நீ மனம் கலங்கி வீணாக நேரத்தை செலவழிக்கிறாய்? நான் உன் வீட்டிற்கு இப்போதே வருகிறேன். உன்னை எந்த விஷயம் துன்புறுத்துகிறதோ அதனை விரட்டி அடிக்கவே வருகிறேன். பல இன்பங்களை உனக்கு தர வருகிறேன். என் மீது நீ கொண்ட உண்மையான பக்திக்கு நான் ஒருபோதும் உன்னை எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை என்பதனை நீ முழுமையாக நம்பி வாழ்ந்தாலே போதும். உன் பக்தியை விட உன் நம்பிக்கை அதிகமாக வேலை செய்யும். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில், அதை என்றும் மறவாதே. வேதனை தருவது உன்னை சோதிப்பதற்காக மட்டுமல்ல, உண்மையை உனக்கு உணர்த்துவதற்காகவும் தான். இதை நீ புரிந்து கொண்டாலே பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. எப்போதும் இது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நேற்றைய பொழுதைப் போல் இன்று அமையாது. இன்றைய பொழுதைப் போல் நாளைய பொழுதும் அமையாது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயத்தை உனக்கு வைத்திருக்கிறது. ஆகையால் நீ மற்றவர்களைக் கண்டு அவர்கள் அனுபவிக்கும் பிரச்சனைகளைப் போலத்தான் நமக்கும் வரும் என்று நீ ஏன் நினைத்துக் கொண்டு வாடுகிறாய்? அந்த எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வெளியே வீசிவிடு. பிரச்சனைகளுக்கு அதிகம் நேரம் கொடுக்காதே. பிரச்சனைகளை குப்பைகளை களைவது போல் களைந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. நன்மைகளை அடிக்கடி நினைத்து சந்தோஷப்பட பழகிக்கொள். உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களிடத்தில் உள்ள சில நல்ல விஷயங்கள் உனக்கு பிடித்திருக்கும் அல்லவா? அதை நினைத்து இப்பொழுது சந்தோஷமடைய பழகிக்கொள்.
எது நடந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன் மனவேதனைகள் காணாமல் போகும். மற்றவர்களை அதிகமாக மன்னிக்கும் குணம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் மீது யார் எந்த களங்கத்தை சுமத்தினாலும் அதற்காக கவலைப்படாதே. இறைவன் என்னும் கருணை கடலில் நீ ஒரு முறை மூழ்கி எழுந்துவிட்டாலே உன் மீது இருக்கும் அனைத்து களங்கங்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும் என் பிள்ளையே. ஒட்டகம் முள் செடியை தின்னும் போது வாயிலிருந்து இரத்தமே வழிந்தாலும் அது தின்பதை நிறுத்துவதில்லை. அதுபோல மக்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் தன் ஆசைகளை மட்டும் விடுவதே இல்லை. நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆசைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முயற்சி செய். தனக்கு தானே நன்மை செய்து கொண்டு மோட்சத்தை அடைவதை விட மற்றவர்களுக்கும் நன்மை செய்து 1000 நரகங்களுக்கு செல்லவும் தயாராக இருப்பவனை நான் இன்னும் அதிகமாகவே நேசிக்கிறேன். அவனது அன்பும் தூய்மையும் அவனை நிச்சயம் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் இதயம் துடிக்கும் போது ஒரு சத்தம் உண்டாகிறது. எல்லோரும் அது வெளியில் எங்கேயோ இருந்து உருவாகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் இதயத்தில் தெய்வம் குடிகொண்டிருக்கிறது என்பதைத்தான் அந்த சத்தம் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது என் பிள்ளையே. பாவ எண்ணங்கள் மிகவும் மோசமானவை. பாவ சிந்தனையும் பாவ செயல்களும் ஒன்றுதான். ஒருவன் பாவ செயல்களை செய்தால் எந்த அளவுக்கு வருந்துவானோ அதே அளவுக்கு பாவ எண்ணங்களுக்கும் ஒருவன் வருந்தித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. ஒவ்வொருவரையும் மகத்தான அரிய செயல்களை செய்வதற்காகவே நான் இந்த பூமியில் படைத்திருக்கிறேன். அதனால் நீ உன் மனம், இதயம், ஆன்மா முழுவதையும் மகத்தான செயல்களுக்காக அர்ப்பணிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உணர்த்தும் கருத்தே ஆன்மீகம். எப்போதும் உற்சாகத்துடன் இருப்பதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அடையாளம். மற்றவர்களுக்காக நீ செய்யும் மிக குறைந்த அளவு உழைப்பு கூட உனக்குள் இருக்கும் தெய்வ சக்தியை தட்டி எழுப்பும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. பக்தியும் தொண்டுமே உனது மேலான இலட்சியங்களாக இருக்கட்டும். இவ்விரண்டையும் ஒழுங்காக செய்தால் உனக்கு தேவையான மற்றவை தானாகவே உன்னை வந்து சேரும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். உன்னை விரும்புபவர்கள், உன்னை வெறுப்பவர்கள் பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை. பல சூழ்நிலைகளை கடந்துதான் வாழ்ந்தாக வேண்டும். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தண்ணீரைப் போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் உன் வாழ்க்கை சிறக்கும் என் பிள்ளையே. உன் மனதினை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க தினமும் மாலை வேளையில் என்னை நினைத்து விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போடுவதை கடைபிடித்துக் கொண்டே வர வேண்டும் என் பிள்ளையே. அவ்வாறு செய்வதால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வர நான் வழிவகை செய்வேன். உன் துன்பங்கள் நிலையானவை அல்ல. அவை ஆற்றில் ஓடும் தண்ணீரைப் போல் ஓடி கடலில் கலந்துவிடும் என்பதை மறவாதே. பிறப்பால் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் அன்பால் கிடைத்த உறவுகள் பொக்கிஷம் என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். உன்னை சுற்றிலும் அன்பு நிறைந்த நபர்களை வைத்திருக்க பழகு. அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர்களின் எண்ணங்கள் தான் என் பிள்ளையே. அன்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கும் மந்திர சக்தி என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிக்கும் தனிமையை வேதனை என்று நினைத்து விடாதே. பல சாதனைகளை செய்யும் அளவிற்கு உயர்ந்த சிந்தனையை அது உனக்குள் உருவாக்கி தரும்.
இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் நான் கலந்திருக்கிறேன். இந்த உலகினை காப்பது என் கடமையாகும். என் பக்தர்களுக்கு நான் தரும் பாதுகாப்பு நிறையவே கிடைக்கும். அனைவருடைய துக்கத்திற்கும் நான் தீர்வளிப்பேன். என்னுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் என்னை மதிப்பார்கள், என்னையே பூஜிப்பார்கள், என்னை அதிகமாக நினைப்பார்கள். அதுவே அவர்கள் இப்பிறப்பில் எனக்கு காட்டும் நன்றி கடன். உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே நீ உன் வாழ்வில் எப்பொழுதும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். இன்றிலிருந்து நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். எப்பொழுதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.